பேசுவதும் ஒரு உடல் உழைப்பு தான். இது உடல் தானே, வாய்ங்கிறது உடல் தானே. அப்போ பேசுவது ஒரு உடல் உழைப்பு. அதுபோல் பேசுகிறது கேட்குறதும் ஒரு உடல் உழைப்பு தான். நம்ம உடல் உழைப்புங்கன்னா அது என்னது அப்படின்னா, கை கால்களால் செய்யணும், நடக்கணும், ஓடணும், குனியணும், நிமிரணும், ஒரு பொருளை எடுக்கணும், இதுதான் உடல் உழைப்பு. அப்போது உடல் உழைப்புல கவனம் செலுத்துகிறோம்னு சொல்லிட்டு இதை மட்டும் தான் செய்கிறோமே தவிர பேச மாட்டேன்றோம். பேசுகிறது குறைஞ்சி, உறவு சார்ந்து பேசுவது குறைந்து விட்டது. அதுபோல் கேட்பது, பிறர் பேசுவதை கேட்பது அது குறைஞ்சிருச்சு. காரணம், நம்மக்கிட்ட வந்து பேசுவது உடல் உழைப்பு கிடையாதுன்னு நம்ம நினைக்கிறோம், பேசுவதை கேட்பது உடல் உழைப்பு கிடையாதுன்னு நினைக்கிறோம். அதனால் வந்து பேசணும், அதுபோல் பேசுவதை கேட்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து உழைப்பில், உடல் உழைப்பில் முழுமையடைகிறீர்கள். அதுபோல் பேசுகிறதுக்கும் உங்களுக்கு ஆற்றல் தேவை, பேசுவதற்கும் எனர்ஜி தேவை. உடல் உழைப்பதற்கு, நடப்பதற்கு, ஓடுவதற்கு, உட்காருவதற்கு, ஒரு பொருளை எடுப்பதற்கு எப்படி ஆற்றல் தேவையோ, எப்படி நீங்கள் அதுக்கேற்றாற் போன்று சாப்பிடணுமோ, அதுபோல் நீங்கள் வந்து பேசுவதற்கும் பிறர் பேசுவதை கேட்பதற்கு கூட உடம்புல தெம்பு இருக்கணும், ஆற்றல் இருக்கணும். அந்த ஆற்றலை பயன்படுத்தி தான் நீங்கள் பேசுவீங்க. அந்த ஆற்றலை பயன்படுத்தினா, அந்த ஆற்றல் உங்ககிட்ட இருந்தால் தான் பிறர் பேசுவதை உங்களால் கேட்கவும் முடியும். அதனால் பேசுகிறதும் ஒரு உடல் உழைப்பு தான், உடல் உழைப்பு தான். அதுபோல் பேசுவதை, பிறர் பேசுவதை கேட்பதும் ஒரு உடல் உழைப்பு தான் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு, அந்த உடல் உழைப்பு நம்மிடம் இருக்கிறதா, இல்லை நான் பேசுகிறதே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு சோம்பேறியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். பேசாதவங்க தான் உண்மையிலேயே சோம்பேறி. பேசுவதை கேட்காதவர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான் உண்மையான சோம்பேறி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு சோம்பேறியாக இருக்கக்கூடாது அப்படின்னா நாம் பேசணும், பிறர் பேசுவதை கேட்கணும். அப்போ அதற்கு ஏன் வந்து என்னால் அது ஒரு பேசுவது உழைப்புன்னா அதை ஏன் நான் பண்ண மாட்டேன்றேன், எனக்கு ஏன் பண்ண தோணலை அப்படின்னா, சொகுசான உணவுகள், இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை சாப்பிட்டா சோம்பேறித்தனம் ஏற்படும். சோம்பேறித்தனங்கிறது எதில்? பேசுவதில் சோம்பேறித்தனம், பிறர் பேசுவதை கேட்பதில் சோம்பேறித்தனம் ஏற்படும். இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, அரிசி இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா சொகுசாக இருக்கணும், நல்லா டிவி பார்க்கணும், மெத்தை, இப்படி இந்த மாதிரி ஆசை வரும். நல்ல மொபைல் ஃபோன் பார்க்கணும். அதற்கு எது தடையாக இருக்குது? பிறர் பேசுவதும், பிறரிடம் பேசுவதும், பேசுவதை கேட்பதும் தடையாக இருக்கிறது. ஏன்னா என்னுடைய ஆர்வம்லாம் எங்கே திரும்பிடும்? சொகுசாக வாழணும், நல்லா பெட்டில் படுத்து தூங்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும், டிவி பார்க்கணும், இந்த மாதிரி திரும்பிடும். இதுதான் வந்து உண்மையான உழைப்பிலிருந்து நாம் ஒரு சோம்பேறியாக மாறுகிறோம். டிவி பார்க்குறது வந்து அது ஒரு உழைப்பாக இருந்தாலும், ஆனால் அது எதுக்கு எதிராக இருக்குது? மனித உறவுகளுக்கு எதிராக இருக்குது. பிறர் பேசுவதை கேட்பதற்கு எதிராக இருக்கிறது, பிறரிடம் பேசுவதற்கு எதிராக இருக்கிறது. அந்த நேரத்தை தான் இது வாங்கிக்குது. பிறர் பேசுவதை கேட்கிறது, பிறரிடம் பேசுவது, அதற்காக நீங்கள் செலவழிக்கிற நேரத்தை இந்த உணவுகள் என்ன பண்ணுது? டிவி பார்க்குறதுக்காக செலவிடுது, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்காக செலவிடுது. அதனால் மனிதர்களை எதிராக நினைக்கிறீங்க. டிவி பார்க்குறதுக்காக இந்த மனிதர்கள் எதிரானவங்க வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, தொல்லை பண்ணிகிட்டு இருப்பாங்க. மொபைல் ஃபோன் பார்ப்பேன், அப்போ யாராவது எனக்கு தொல்லை பண்ணுவாங்க. அதனால் இந்த மனிதர்களே வந்து எதிரானவர்கள்.
டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும், காரில் போகணும், இந்த மாதிரி தனிமை சார்ந்து இன்பத்தை அனுபவிப்பதற்கு இது வழிவகுக்கிறது. இந்த உணவுகள் வழிவகுக்குது. இதை சாப்பிடவில்லை என்றால் உங்களுக்கு பேசுகிற ஆர்வம் வந்துவிடும். பிறரிடம் பேசுகிற ஆர்வம், பிறர் பேசுவதை கேட்கிற ஆர்வமும் வந்துவிடும். இந்த உணவுகளை சாப்பிடவில்லை என்றால், இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இருக்குல்ல, இது வந்து ஒரு சொகுசான உணவு. இதை சாப்பிடாம உங்கள் உணவு கஷ்டமாக இருக்கணும். அது பச்சை காய்கறிகளை சாப்பிடணும், பச்சையாக சாப்பிடணும். அதை பச்சை காய்கறிகளை வேக வச்சு கூட சாப்பிடுங்க, கீரையை பச்சையாக சாப்பிடுங்க, வேக வச்சு கூட சாப்பிடுங்க. இப்படி இந்த மாதிரி ஒரு கடினமான உணவு முறை இருக்கும்போது உங்களுக்கு சொகுசாக வாழ்கிறது பிடிக்காது, இந்த ஆடம்பரமே பிடிக்காது. இந்த உணவு உங்களுக்கு ஒரு உணவு தான். சொகுசான வாழ்க்கைக்கான மோகம் எங்கேருந்து பிறக்குது? உங்கள் உணவில் இருக்கிற சொகுசு தான் சொகுசாக வாழணுங்கிற ஆசையை உருவாக்குறது. உங்கள் உணவு கடினமாக இருக்குது, ஆரோக்கியம் தருவதாக இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சொகுசாக வாழணுங்கிற எண்ணமே வராது. உணவு தான் தீர்மானிக்குது நாம் எப்படி வாழணும். நம்ம உணவு நீங்கள் நல்லா மாமிசம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை வரும். மொபைல் ஃபோன் பார்க்கணும், மனுஷங்க பேசுகிறத கேட்குறதுக்கெலாம் உங்களுக்கு ஆர்வமே இருக்காது. அப்படியே கேட்குறதா இருந்தாலும் மொபைல் ஃபோனில் யாராவது பேசி அதை கேட்குற ஆர்வம் வரும். அந்த மாதிரி நம்ம சொகுசு மோகத்திற்கு நம்ம இந்த சொகுசான உணவுகள் தான் காரணம். இந்த உணவு தான் நம்மை தீர்மானிக்குது, நாம் என்ன செய்யணுங்கிறத தீர்மானிக்குது. விஷம் சாப்பிட்டா நீங்கள் செத்துருவீங்க. அதுபோல் அப்போ உங்கள் வயிற்றுக்குள்ளே என்ன போச்சோ அதுதான் வந்து நீங்கள் உயிர் வாழ்வதே தீர்மானிக்குது. அப்போ உணவு சாப்பிட்டா உயிர் வாழ்வீங்க, விஷம் சாப்பிட்டா வயிற்றுக்குள்ளே என்ன போதோ அதான் நீங்கள் உயிரோடு இருப்பதையே தீர்மானிக்கிறது. உயிரோடு இருக்கலாமா இல்லை வேண்டாமா, செத்து போகலாமா என்பதையெல்லாம் அந்த உணவு தான் தீர்மானிக்குது. வயிற்றுக்குள்ளே போகிறது தான் தீர்மானிக்கிறது. வயிற்றுக்குள்ளே நீங்கள் எதை கொடுக்கிறீர்கள், எதை அனுப்புகிறீர்கள், அதுதான் சொகுசாக வாழ்வது, சொகுசாக சிந்திப்பது, ஆடம்பர மோகம், இதெல்லாம் அந்த உணவு தான் தீர்மானிக்கிறது. உணவில் வந்து சொகுசு இல்லை, உணவு கஷ்டமாக இருக்குது, காய்கறிகளெல்லாம் பச்சையாக சாப்பிட்றீங்க, வேக வச்சு சாப்பிட்றீங்கன்னா அப்போ சொகுசான உணவு அது கிடையாது, அது கஷ்டமான உணவு, எல்லாராலையும் பின்பற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆடம்பர மோகம், சொகுசாக வாழணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வராது. பிறரிடம் பேசுவீர்கள், அதை பெருமையாக நினைப்பீர்கள். இன்றைக்கி அது பிறரிடம் பேசுவதை நம்ம பெருமையாக நினைக்கிறது இல்லை. நான் பிறரிடம் பேசுவதையும் பிறர் பேசுவதை கேட்பதால் எனக்கு என்ன லாபம் இருக்குது, எனக்கு என்ன புகழ் கிடைக்கும், அது எல்லோருக்கும் தெரியுமா, நான் இவரிடம் பேசினேன், இவர் பேசுவதை நான் கேட்டேன் என்பது விளம்பரப்படுத்தப்படுமா, அதனால் எனக்கு பணம் கிடைக்குமா, அதனால சொல்லிட்டு அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அதனால் எனக்கு ஒன்றும் யூஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அதை தடுத்துடுறாங்க. அது அந்த ஆசைக்கு முற்றுப்புள்ளி. அப்புறம் நான் பேசுகிறேன் பிறரிடம், அது விளம்பரப்படுத்தப்பட்டால் நான் பிறரிடம் பேசுவேன், எல்லோருக்கும் தெரிய வேண்டும், அதனால் எனக்கு பணமும் வர வேண்டும். பணம் வருவதாக இருந்தால் எந்த வேலையும் செய்வேன், பணம் வருவதில்லை என்றால் எதையும் செய்ய தயாரில்லை அப்படிங்கிற அந்த மனப்பான்மைக்கு நம்முடைய உணவு முறை காரணமாக இருக்கிறது. அதனால் பிறரிடம் பேச வேண்டும், பிறர் பேசுவதை கேட்க வேண்டும் என்றால் நம்ம உணவில் சொகுசான அணுகுமுறை இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த உழைப்பு ஒரு எளிமையான உடல் உழைப்பு, அது பேசுவதும் பேசுவது அந்த உழைப்பு என்பது நமக்கு வேணும் அப்படின்னா அதுதான் உண்மையிலே தன்னம்பிக்கை வரும். எனக்கு நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பேசுவது அனைவருக்கும் பொதுவானது. இவர் பேசுவார், இவர் அமைதியாக இருப்பது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே பேசக்கூடியவங்க தான். அதற்கு ஏற்ற உறவுமுறைகள் தேவை. கருத்து உடன்பாடுடைய ஒரு உறவுமுறை கிடைக்கும்போது அவங்க பேசுவது அவர்களுக்கு அந்த பேசுகிற வழக்கம் இயல்பானதாகிவிடும், தவிர்க்க முடியாததாக மாறிவிடும். நல்ல உறவுகளை தேடணும் பேசுவதற்கு. அதுபோல் நல்ல உணவுகளை தேட வேண்டும். நல்ல உறவு உங்களுக்கு வேணும். அப்போ தான் நீங்கள் பேசுவீங்க. உங்களுக்கும் பேச தெரியுங்கிறது உங்களுக்கே தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியும். அப்போ தாழ்வு மனப்பான்மை இருக்காது. அதுபோல் நல்ல உறவுகள், நல்ல உணவுகளை தேட வேண்டும். நல்ல உணவுகள் தான் நல்ல உறவுகளை தேடுவதற்கு வழிவகுக்கும். சும்மா வயிற்றுக்குள்ளே கண்டதையும் பீஸா, பர்கரு, பப்ஸு கிப்ஸுன்னு பஜ்ஜி கிச்சின்னு சாப்பிட்டுட்டு நல்லா மதம் இருந்துறது இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல உறவுகளை தேடி போக முடியுங்க. அதுவே காய்கறிகள், பழங்கள், கீரைகள்னு சொல்லி பார்த்து பார்த்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து கெட்ட உறவை தேடி போக மாட்டீங்க, நல்ல உறவை தான் தேடி போவீங்க. உணவு தான் நமது வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறது, நாம் செய்கிற செயல்களை தீர்மானிக்கிறது. நேர்மையானவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிற உணவை சாப்பிட வேண்டுமென்றால் அது நேர்மையானவர்களால் மட்டும்தான் முடியும். காய்கறிகள், பழங்கள், பப்ஸு அப்புறம் பரோட்டா, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நேர்மை தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் சாப்பிடுவார்கள். திருடர்கள் கூட சாப்பிடுவார்கள். குற்றவாளி, கொலை குற்றவாளி, கொள்ளையர்கள், பாலியல் வன்முறையாளர்கள் எல்லாருமே சாப்பிடுவாங்க. எது பிரியாணி கிரியாணி எல்லாத்தையும். ஆனால் காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிடணும். பச்சையாவோ வேக வச்சோ, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படிப்பட்ட உணவு முறையை சாப்பிட வேண்டுமென்றால் நீங்கள் நேர்மையானவராகவும் ஒழுக்கமானவராகவும் பிறருக்கு இடையூறு தராதவராகவும் இருந்தால் மட்டுமே சாத்தியம்.